ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. சூரிய பகவான் தனுராசி எனப்படும் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் தட்சிணாயன கால தொடக்க நாளான இன்று 2024 குரோதி ஆண்டு திருவாதிரை முழுநிலவு நன்னாளாம். மாதவனுக்குகந்த மார்கழி முதல் நாள் இன்று. மகாவிஷ்ணுவின் கிருஷ்ணாவதாரத்தில் பகவத்கீதையில் மாதங்களில் நான் மார்கழி என்று சிறப்பித்த இந்த மார்கழி நன்னாளில் திருத்துழாய் மணத்துடன் பிறந்து பெரியாழ்வாரின் செல்வ புதல்வியாக வளர்ந்த கோதை நாச்சியார் பாடியருளிய திருப்பாவையிலிருந்து முதல் பாசுரத்தை பாடி உன்னருள் வேண்டி நிற்கிறோம் பரந்தாமா. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவா. திருப்பாவையின் முதற் பாசுரத்தின் பொருள் இது. முழுநிலவு ஒளி வீசும் முழுமதி நாளான இந்த மார்கழி முதல் நாளில் அழகிய அணிகலன்களை அணிந்த ஆயர்பாடியின் செல்வ வளமிக்க சிறுமியர்களே, வாருங்கள், நீராடப் போகலாம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் நந்தகோபர், அழகிய விழிகளை உடைய யசோதை, இவர்களின் சிங்கம் போன்ற கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனுமான நாராயணனின் அம்சமான கண்ணபிரான் நமக்கு பறைதர காத்திருக்கிறான். அவரை பாடி புகழ்ந்தால் நம்மை இவ்வுல. பழங்காலத்தில் பெண்கள் மண்ணால் பாவை செய்து வைத்து விளையாடும் பழக்கம் இருந்தது. நாளடைவில் இவ்விளையாட்டு பாவை நோன்பாகவும் மார்கழி நீராடலாகவும் மாறின. இத்தகைய நாட்டுப்புற பாட்டுக்கு இலக்கிய மதிப்பை கொடுத்து முதல் பாவை பாட்டை பாடி அருளியவர் ஆண்டாள் நாச்சியார். இம்முதற் பாசுரத்தில் நோன்புக்கு உரியவர்கள் இளம் சிறுமியர்கள் என்றும், நோன்புக்கு உரிய காலம் மார்கழி மாதம் என்றும், ஸ்ரீமன் நாராயணனே நோன்பிற்குண்டான வழியும் பலனுமாக விளங்குகிறான் என்றும் சொல்லப்படுகிறது. அந்நாராயணன் புகழ் பாடி இப்பாவை பாசுரத்தை கேட்போர்க்கும் இசைப்போர்க்கும் அந்நாராயணனே நல்லருள் புரிவாராக.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.